அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரவிருக்கிற குரூப் 2 மற்றும் குரூப் 4 தேர்வுக்காக நம்ம தர்மா அகாடமியில் உங்களுக்காக VIP series அப்படின்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த VIP சீரீஸில் தினமும் ஒரு முக்கியமான தலைப்பை உங்களுக்கு வீடியோ பதிவாக கொடுப்பாங்க. தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. பிடிக்கலை அப்படின்னா டிஸ்லைக்கை கிளிக் பண்ணிட்டு ஏன் அப்படிங்கிற ரீசனை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தாலும் மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த முக்கியமான தலைப்புகளை உங்களுக்காக வீடியோ பதிவாக கொடுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அதுபோல் இந்த வீடியோ சீரீஸை தொடரலாமா தொடர வேண்டாமா அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் எல்லாருமே சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்க்குற 100 நபராக இருந்தாலும் அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகேவா? வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். VIP சீரீஸோட முதல் வீடியோ வந்து SAARC அமைப்பை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக் வந்து போலீஸ் எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கும் சரி, நம்ம டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கும் இதுலேருந்து கொஷின் வந்துக்கிட்டே இருக்குது. ஓகேவா? ஃபஸ்ட்டு SAARC அமைப்புனா என்னென்னா, South Asian Association for Regional Cooperation அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் வந்து ஷார்ட்டாக SAARC அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். SAARC அப்படிங்கிறது தான் SAARC அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? தெற்காசிய நாடுகளின் பிராந்திய கூட்டமைப்பு தான் அதோட பொருள். தெற்காசிய நாடுகளின் பிராந்திய கூட்டமைப்பு தான் அதனுடைய பொருள். ஓகேங்களா? இந்த SAARC அமைப்பு எப்போ தோற்றமளிச்சுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 8 1985. எப்போ ஆரம்பித்தாங்க அப்படின்னா 1985 டிசம்பர் 8ஆம் தேதி. இதோட தலைமையிடம் எங்கே இருக்குது அப்படின்னா நேபாளத்தில். ஓகேங்களா? அதாவது காத்மண்டுல இதோட தலைமையிடம் இருக்குது. நேபாளத்தில் காத்மண்டுல இதோட தலைமையிடம் இருக்குது. இந்த SAARC அமைப்போட முதல் தலைவர், அமைப்பை தோற்றுவிச்சதுக்கு அப்புறம் ஒரு தலைவர் நியமிப்பாங்க. முதல் தலைவர் யாருன்னா அபுல் ஹாசான் அப்படிங்கிறவர் தான். அபுல் ஹாசான் அப்படின்னு சொல்றவர் தான் முதல் தலைவராக இருக்கிறார், அபுல் ஹாசான் அப்படிங்கிறவர். ஓகேங்களா? தற்போதைய தலைவர், ஸோ இந்த வருஷம், ஸோ 2023 இவர் அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. இவர் இந்த வருஷம் வரைக்கும் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஸோ இவரோட பேர் என்னன்னா கோலம் சர்வார் அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? கோலம் சர்வார் அப்படிங்கிறது தான் தற்போதைய தலைவர் பேர். இதனுடைய முதல் மாநாடு அப்படிங்கிறது எப்போ நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 7, 8 1985 நடந்துச்சு. ஓகேங்களா? டிசம்பர் மாதம் 7 மற்றும் 8ஆம் தேதிகளில் நடந்துச்சு. 1985ஆம் வருடம் முதல் மாநாடு வங்கதேசம் தலைநகர் டாக்காவில் நடந்துச்சு. வங்கதேசத்தோட தலைநகர் டாக்காவில் முதல் மாநாடு அப்படிங்கிறது நடந்துச்சு. கடைசி மாநாடு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நடந்தது அப்படின்னா நேபாளத்தில் நடந்தது தான் கடைசி மாநாடு அப்படின்னு சொல்லுவாங்க. 2014 நடந்தது தான் கடைசி மாநாடாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா SAARC அமைப்போட இது வந்து நிறையா முறை தள்ளி போய்கிட்டே இருந்துச்சு. 2016 பாகிஸ்தானில் நடக்க வேண்டியதாக இருந்துச்சு இஸ்லாமாபாத்தில். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா கேன்சல் ஆகிடுச்சு. ஏன்னா இந்தியா கலந்துக்க முடியாது அப்படின்னதால. அதுக்கப்புறம் கொரோனா பீரியட்ஸ் நடக்கவே இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 20th, ஓகேங்களா, 20வது SAARC மாநாடு அப்படிங்கிறது 2024 பாகிஸ்தான் இஸ்லாமாபாத்தில் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இந்த வருஷமும் நடக்குமா என்னன்னு பார்க்கணும். ஏன்னா எவ்ரி இயர் பார்த்தீங்கன்னா நவம்பரில் தான் நடக்குது. ஓகேங்களா? அதனால் இந்த வருஷம் நடக்குமா என்னன்னு பார்த்துக்கலாம். ஸோ இப்போ நடக்க போகிறது எங்கன்னா 20வது SAARC மாநாடு வந்து பாகிஸ்தான் இஸ்லாமாபாத்தில் நடக்கிறதா பிளான் பண்ணியிருக்காங்க. பட் இன்னும் நடக்கலை. ஓகேங்களா? கடைசியாக நடந்தது நேபாளத்தில் தான். அதுக்கப்புறம் பாகிஸ்தான் நடக்க வேண்டியது 2016 கேன்சல் ஆச்சு ஒரு முறை. இப்போ SAARC நாடுகள் அப்படின்னா உங்களுக்கு வந்து 8 நாடுகள் இருக்குது. ஓகேங்களா? ஆரம்பிக்கும் போது 6 நாடுகள் தான் இருந்துச்சு. இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 நாடுகள் சேர்த்தாங்க புதுசாக. இப்போ SAARC உறுப்பு நாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா இருக்குது, பாகிஸ்தான் இருக்குது, நேபாளம் இருக்குது, பூட்டான் இருக்குது, வங்கதேசம் இருக்குது, இலங்கை, ஆப்கானிஸ்தான், மாலத்தீவு. ஓகேங்களா? அதாவது 2007 தான் ஆப்கானிஸ்தான் உள்ளே வராங்க. 2007 தான் ஆப்கானிஸ்தான் உள்ளே வராங்க இந்த SAARC நாடுகளுக்குள்ள. 14வது மாநாடு அங்கே தான் நடந்துச்சு. ஆப்கானிஸ்தானில் தான் 14வது மாநாடே நடந்துச்சு. ஓகேங்களா? பார்வையாளர்கள் நாடுல யுனைடெட் ஸ்டேட்ஸ் இருக்குது, ஆஸ்திரேலியா இருக்குது, மியான்மர் இருக்குது. ஸோ இன்னும் இதர நாடுகள் ஒரு 8-10 நாடுகள் இருக்குன்னு நினைக்கிறேன் பார்வையாளர்கள் அந்தஸ்துள்ள நாடுகள். ஓகேங்களா? உறுப்பு நாடுகள்னால் அந்த 8 தான். ஸோ இதோட இந்த வீடியோ பதிவு முடியுது. ஓகேங்களா? ஸோ இதுபோல் தினமும் ஒவ்வொரு டாப்பிக்கில் இருக்கிற முக்கிய தகவல்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணணும். லைக் பண்ணாதான் பிடிச்சிருக்கு அப்படின்னு ஆசைப்பட்டு நாங்கள் வீடியோ அடுத்தடுத்த வீடியோ ஷூட் பண்ணுவோம். பிடிக்கலன்னா டிஸ்லைக்கை பண்ணிவிட்டு ஏன் பிடிக்கல அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லணும். அப்போ தான் அப்டேட் பண்ண முடியும். அடுத்தது என்ன, எப்போதும் போல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு தலைப்போட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.